எளிமையின் சின்னமாக, சிறந்த காந்தியவாதியாக, அப்பழுக்கற்றவராக திகழ்ந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் villupuram மாவட்டம் thindivanam வட்டம் ஓமந்தூரில் ஒன்று இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து அன்று முத்துராம ரெட்டியார் அரங்கநாயகி இணையருக்கு மகனாக பிறந்தார். உழைப்பு, நேர்மை, கண்டிப்பு, கட்டுப்பாடு, விவசாயத்தில் ஆர்வம், சிக்கனம், சுயதேவை பூர்த்தி, சன்மார்க்கம், நீதி தவறாமை ஆகியவற்றை தனது குறிக்கோள்களாக கொண்டிருந்தார். அண்ணல் காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காங்கிரஸில் இணைந்து தன் அயராத உழைப்பால் பல்வேறு பொறுப்புகளில் திறம்பட செயலாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் chennai ராஜஸ்தானியின் முதலமைச்சராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். திறம்பட பணியாற்றிய காலத்தில் ஆலய நுழைவு அதிகார சட்டம் கொண்டு வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கான வழிபாட்டு உரிமையை உறுதி செய்தார். ஜமீன்தார் ஒழிப்பு, பூரண மதுவிலக்கு, ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள், தேவதாசி முறை ஒழிப்பு உள்ளிட்ட பல்வேறு சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்தினார். ஆட்சி பொறுப்பிலே இருந்தாலும் ஆன்மீகத்தில் கொண்டிருந்த அளவற்ற பற்றின் காரணமாக அரசியலில் இருந்து விலகி வடலூரில் வள்ளலார் பெயரில் சன்மார்க்க நிலையத்தை நிறுவி அப்பர் அநாதை ஏழை மாணவர் இல்லம், அப்பர் சான்றோர் இல்லம், ராமலிங்க தொண்டர் இல்லம், வள்ளலார் குருகுலம் உயர்நிலைப்பள்ளி, ஓபிஆர் பண்ணை, சித்தலிங்க மடம் ஆகிய நிறுவனங்களை தொடங்கி ஆன்மீக பணியில் முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட ஓமந்தூரார் இருபத்தி ஐந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்று இயற்கை எய்தினார். அவரின் நினைவை போற்றும் வகையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் ஓமந்தூர் கிராமத்தில் இரண்டாயிரத்தி பதிமூன்று பிப்ரவரி இருபதாம் தேதி ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் மணிமண்டபம் திறந்து வைக்கப்பட்டது. ஒரு அரசியல் மேதையாகவும் ஆன்மீக வழிகாட்டியாகவும் திகழ்ந்த ஓமந்தூரார் இன்று மக்கள் மனதில் நிலைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒப்பற்ற தலைவருக்கு கடந்த ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று villupuram மாவட்டம் thindivanam தாலுகா ஓமந்தூரில் தமிழ்நாடு ரெட்டி நலசங்கம் சார்பில் நூற்று முப்பதாவது பிறந்த நாள் விழா மாநில தலைவர் ரவி ரெட்டியார் தலைமையில் கொண்டாடப்பட்டது. ஓமந்தூர் மணிமண்டபத்தில் உள்ள முன்னாள் முதல்வர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன் பின் மாநில தலைவர் ரவி ரெட்டி சங்க கொடியை ஏற்றி வைத்தார். பி எஸ் ஜெயபிரகாஷ் வரவேற்புரை ஆற்றினார். மாநில கௌரவ தலைவர் ராமச்சந்திரன், மாநில துணைத் தலைவர் சண்முகா, villupuram வடக்கு மாவட்ட உயர்மட்ட குழு ரமணன், villupuram மாவட்ட தலைவர் ரவீந்திரன், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கோதண்டராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்னிந்திய ரெட்டி நலச்சங்கத்தின் தலைவர் கே வி முத்துமல்லா, தொழிலதிபர் ராஜமோகன், ஓமந்தூர் ஓ we Venkatachalapathy, Villupuram மாவட்ட தலைவர் பி ரவீந்திரன், chennai என் முத்தமிழ் செல்வி நாராயணன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றினர்.
A J Sekar, N Ravichandran, K R Arunachalam, V Elangovan, P Neelraj, R Maheswaran, R Balasubramani ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இவ்விழாவில் சாதனையாளர் விருது, விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாநில பொதுச் செயலாளர் ராஜ பூர்ணச்சந்திரன் விழா தீர்மான விளக்க உரையை ஆற்றினார்.
முத்துலட்சுமி ரெட்டி அவர்களின் பாதையை பின்பற்றி எவரெஸ்ட் சிகரத்தை ஜப்பானிய மொழி பயிற்றுவிப்பாளராக இருந்து இன்று பல உலக சாதனைகளை படைத்துள்ள சாதனையாளர். முதன் முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் மகளிர் தினத்தில் கண்களை கட்டிக்கொண்டு மலை உச்சியிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது அம்புகளை எய்தி உலக சாதனை படைத்தார். உலகின் ஏழு கண்டங்களிலும் உள்ள மிக உயர்ந்த சிகரங்களில் ஏறி சாதனை புரிய வேண்டும் என்ற நோக்கத்துடன் தனது அடுத்த பயணத்தை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் Mount Everest, Mount Elbrus, Mount Kilimanjaro, Mount Aconcagua, Mount Velu நாச்சியாரின் மறு உருவம். இவரின் அடுத்த மலையேற்ற சாதனைக்கு நம்மால் இயன்ற நிதி உதவியை வேண்டுகின்றார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சாதனையாளர் திருவண்ணாமலையிலிருந்து ஸ்ரீ ஏ சண்மித்ரன். ஏழு வயதான சண்மித்ரன் யோகா, சிலம்பம், கராத்தே. ஸ்ரீ ஏ சண்மித்ரன் திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து.
பாருங்க, பாருங்க, கேமரா பாருங்க. சார், அப்படியே பாருங்க, கேமரா பாருங்க. பாப்பா இங்க பாருங்க.
அடுத்ததாக அவரின் சகோதரர். அடுத்த சாதனையாளர்களை கௌரவ
மேடம் மேடம் அப்படியே பாருங்க, கேமரா பாருங்க.
கல்வி சிறப்பை பாராட்டி மகிழ்கின்றோம். அவரின்
சார் அப்படியே பாருங்க, இங்க பாருங்க.
M Vaithilingam, K K S S V D Subbaraj, A Venugopal, S Raghuraman, V Ravichandran, C Gokuldas, T Vivekanandan, G Balaguru, T Asokan, P Kesavan, T Asokan, P Kesavan ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர்.
ஆசைப்படுகிறேன். அவர் உத்தமர் சார், நாடே போற்றுகின்ற, இந்த பாரதமே போற்றுகின்ற உத்தமர் காந்தி. தெரியுது இல்லையா? அவர் ஒரு இனத்துக்கு உண்டானவரா? நாட்டுக்கு பொதுவான ஒரு நல்ல மனிதர். அதை போலவே இந்த உத்தமர் ஓபிஆர் அவர்கள் நம் ரெட்டி சமுதாயத்துக்கு மட்டுமே சொந்தக்காரர் அல்ல, இந்த தமிழ் இனத்திற்கே, தமிழ் நாட்டுக்கே சொந்தக்காரர். அவருக்கு விழா எடுக்க வேண்டியது யார் தெரியுமா? இந்த அரசாங்கம். நடந்து முடிந்த இந்த ஐம்பத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் முடித்திருந்தால் கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு ஆண்டுகளாக அவர்கள் விழா எடுத்துக்கொண்டே இருந்து கொண்டிருக்க வேண்டும். மறைத்து விட்டார்கள், மறந்து மறக்கக்கூடாது. எதுக்காக இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன்னு சொன்னா, உத்தமருக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குன்னு சொன்னா யாருக்கு? காந்திக்கு. நம் தலைவர் நம் ஓபிஆருக்கு அதை விட இருக்கு. அதே மாதிரி இவர் இரும்பு மனிதர், அதே சமஸ்தானத்தை ஹைதராபாத்தை இணைத்தார் அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேல பெருமையா பேசுறாங்க இந்தியா. சார், சமஸ்தானத்தை அடே எப்பா முஸ்லிம் கண் இது எவ்வளவு பெரிய வார் நடத்தி கொண்டு வந்து உள்ள சேர்த்திருக்காரு சார். இவர் வந்து பதவி ஆசையே இல்லை. ராஜாஜியும் காமராஜரும் அவரை கம்பல் பண்ணி கம்பல் பண்ணி நாலு மாசமா கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் போஸ்டிங் கொடுத்திருக்காங்க சார். இந்த இடத்துல நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம் இனம் நல்ல இனம். உத்தமரை போன்று இந்த இந்த ஓபிஆரை போன்று நம் இனத்திற்கு வாய்ப்பு கிடைத்தால் அது அருமையான ஒரு எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. சார், எங்க ரெட்டி இனத்திற்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் இந்த தமிழகத்தை வாழ வைப்போமே என்று பெருமையாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
பேராசிரியர் ராமசீனிவாசன் சிறப்புரையாற்றினார். மாநில பொருளாளர் ஆர் அருண்குமார் நன்றி உரை ஆற்றினார். இவ்விழாவில் மாநில செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், வழக்கறிஞர் அணி, ரெட்டி நலசங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இளைஞர்கள் அதிகமாக வர ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று பொருள்.
இளைஞர்கள் எந்த அளவு ஆர்வமாக இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு தான் சமுதாய பணி சிறப்பாக நடக்கும். அடுத்தடுத்த தலைமுறை தயாராக வேண்டும். அதே சமயம் முன்னோடிகள், பெரியவர்கள், மூத்தவர்கள், அவர்களுக்குரிய முக்கியத்துவம் மரியாதை குறைந்து விடக்கூடாது. ரெண்டுமே முக்கியம். ஒரு வீட்டுல தாத்தா பாட்டி இருந்தா அவங்களும் முக்கியம், மழலை பேசுகிற குழந்தையும் முக்கியம். அப்பதான் அந்த வீடு பேலன்ஸா இருக்கும். நாம மார்க்கெட்ல போய் காய்கறி வாங்குறப்ப ஒரு முருங்கைக்காயோ புடலங்காயோ வாங்கினா நம்ம வீட்டு சகோதரி என்ன செய்வாங்க, இருக்கிறதுல இளம் காயா வாங்குவாங்க. முருங்கைக்காயை உடச்சு உடச்சு பார்த்து இலசா இருக்கா, முத்தாம இருக்கா, முத்துனா சாம்பாருக்கு ஆகாது, முத்தாம இருக்கான்னு பார்த்து வாங்குவாங்க. சமையலுக்கு போடும்போது ஒரு காய் ரொம்ப இளமையா இருக்கணும், வயசு கம்மியா இருக்கணும். ஆனால் அடுத்த தலைமுறை வளர்வதற்கு அதை விதையாக பயன்படுத்துறதுக்கு இளம் காய் உதவாது, முத்துன முருங்கைக்காய் தான் உதவும், அடுத்த தலைமுறை கொண்டு போகும்.